ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு சட்டத்தை திரும்பப் பெறக் கோரி ராமேசுவரத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தலைமை தபால் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒன்றிய பாஜக அரசு சிறுபான்மை மக்களின் சொத்துக்களை அபகரிக்கும் விதமாக கொண்டு வந்துள்ள வக்பு சட்டத்தை திரும்பப் பெற வேண்டுமென பெரும்பாலான அரசியல் கட்சியினர் தொடர்ந்து போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேசுவரத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தலைமை தபால் அலுவலகம் முன்பு நகர செயலாளர் CR Senthilvel தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில நிர்வாகி முருகானந்தம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்பு சட்டத்தை திரும்பப் பெறக் கோரி கூட்டமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சட்டம் எங்கே, சட்டம் எங்கே? ஒன்றிய அரசு, மோடி அரசு, பதில் சொல், பதில் சொல். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. மோடி அரசு, வாபஸ் வாங்கு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. இஸ்லாமியர்களும் கிறிஸ்டின்களும், இஸ்லாமியர்களும் கிறிஸ்டின்களும், இந்துக்களும் போராடி பெறப்பட்ட சுதந்திரத்தை.